VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 19-12-2025 வெள்ளிக்கிழமை, கேட்டை நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்த நல்லது நடக்கும் நாள். அப்படி நடந்த காரணத்தால் நீங்கள் இன்புறும் நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எப்படியும் நமக்கு வரத்தான் செய்யும், வந்துதான் தீரும் என்றெல்லாம் நீங்கள் நம்பிக்கொண்டிருந்த உங்களுக்கு வர வேண்டிய அந்த நன்மை இன்னும் வரவில்லை. கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். நீங்கள் எதிர்பாரா தொல்லைகள் வரலாம். அதை சமாளிக்க நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். முன்பின் தெரியாதவர் கூட இன்று உங்களுக்கு உதவுவார். நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பகைவன் நண்பனாக தெரிவான், ஒரு நண்பன் பகைவனாக தெரியலாம். இந்த சித்து வேலை இன்று உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தால் கூடுதல் கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நட்பின் பெருமை, உறவின் அருமை இன்று உங்களுக்கு தெரிய வரும். தெரிந்து மகிழ வேண்டிய ஒரு நிலையும் ஏற்படும்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத தேவையில்லா தொந்தரவு ஒன்று வருகிறது. நீங்கள் செய்ய வேண்டியது அதை வரவேற்காதீர்கள், கண்டுகொள்ளாமல் சென்று விடுங்கள். இந்த கவனம் உங்களுக்கு வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். துணிந்து நீங்கள் காரியத்தில் இறங்கலாம். இறங்கினால் வெற்றி கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். ஒரு உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் எதிர்பார்த்து கிடைக்காமல் போனால்தானே கஷ்டம். எதிர்பார்ப்பு குறைவாக இருந்தால் அந்த கஷ்டம் இல்லையே. இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். விதி விடாது. உங்களை தேர்ந்தெடுத்து விட்டால் நீங்கள் தான் அதற்கு இலக்கு. இலக்கை அடைந்தே தீரும் விதி. அந்த நல்ல விதி இன்று உங்களிடம் வருகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வித்தையை கற்பதிலும் வீடு, வாகனம், ஆபரணம் போன்ற விஷயங்களில் நல்லவை நடப்பதற்கும் இந்த நாள் பெரிதும் உதவும். நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். எது கிடைக்க வேண்டும் என்று எண்ணி நீங்கள் கடுமையாக உழைத்தீர்களோ அது அவ்வளவு சீக்கிரத்தில் கிடைப்பதாக காட்டவில்லை. கூடுதல் உழைப்பு தேவைப்படும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். இன்று மறதி கொஞ்சம் அதிகமாக வந்து அந்த மறதியால் சில நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இனிமையாக பேசி உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். சில நேரங்களில் எல்லா நன்மைகளும் எல்லா வெற்றிகளும் இனிமையான பேச்சால் மட்டும் அமையும். அந்த விஷயத்தில் இனிமையான பேச்சு, அந்த விஷயத்தில் இன்று உங்களுக்கு கவனம் வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் நிலை உயரும். உங்கள் நிலையை நீங்கள் இன்று உயர்த்தி கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தடுமாற்றம், ஒரு தள்ளாட்டம், என்ன செய்வது என்று புரியாமல் ஒரு தவிப்பு தெரிகிறது. கவனம், அவசரப்பட்டு எதையும் செய்யக்கூடாது இன்று. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவீனம் சற்று அதிகமாக காணப்படுகிறது. தேவையை கருதி உங்கள் சக்திக்கும் அதிகமாக ஒரு செலவினை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு இனிப்பான செய்தி வந்து சேரும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பில் ஒன்றும் குறையில்லை, பழகிய விதத்தில் குறையும் இல்லை. ஆயினும் லாபம் சற்று குறைவாக தென்படுகிறது. எனவே எது தேவையோ அதை அறிந்து அதில் அதிக கவனம் செலுத்துங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொழில் விஷயமாக இன்று உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனினும் எது செய்தாலும் அதை இன்று நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் தொழிலில் கவனம் வேண்டும். யாருமே வேறு ஏதோ ஒரு நினைவில் ஒரு வேலையை செய்தால் அந்த வேலையை இவர்களே திருப்தி அடையும்படி செய்ய முடியாமல் போகலாம். அந்த நிலை இன்று உங்களுக்கு உருவாகக்கூடாது. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.